இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பேரிடர் பணியில் தம்மை அர்ப்பணித்து செயல்படுகின்ற, அது அரசு தரப்பினராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளிலிருந்து உதவிகளை எங்களுக்கு தருகின்ற நாடுகளாக இந்தியா உட்பட பல நாடுகள் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையில் ஜனாதிபதி கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கண்களை பார்க்கின்ற போது தெரிகின்றது, உறக்கம் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த இடத்தில் இதனை ஒரு அரசியலாக பார்க்காமல், எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு நாங்கள் இயன்றவரை உதவி செய்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை நாங்கள் படுமோசமாக விமர்சனம் செய்வது என்பது மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வேலையாக இருக்கும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதேவேளை மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் சில விடயங்களை சொல்ல வேண்டும். மட்டக்களப்பில் படுவான்கரை பிரதேசத்தில் இப்போது யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகின்றது. அதேவேளை அங்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றது. மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றபடியால் அந்த இருள் வேளையில் யானைகளின் தாக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியால் இப்போது பாவற்கொடிச்சேனை, பன்சேனை, கொத்தியாவலை, கன்னங்குடா மற்றும் புல்லுமலை, அதே போன்று இங்கே தாந்தாமலை, பட்டிப்பளை டிவிஷன், வாகரை டிவிஷன் போன்ற பகுதிகளில் இந்த யானை நடமாட்டம் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். எனவே அந்த பகுதிகளுக்கு போரதீவு பற்றிலும் கூட யானை நடமாட்டம் இருக்கின்றது, ஏறாவூர் பற்று. ஆகவே மின்சாரத்தை மிக விரைவாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், யானையாலும் தாக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றபடியால் அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த முச்சக்கர ஓட்டுநர்கள், அதாவது ஓட்டோ சாரதிகளும் கூட இந்த வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களுக்குரிய நிவாரணம் உரிய காலத்தில் கிடைக்க வேண்டும். நான் மட்டக்களப்பு அரசாங்க அதிபரோடு தொடர்பு கொண்ட போது அவர் சொன்னார், அநேகமாக நிவாரணத்துக்குரிய நிதியம் வந்துவிட்டது, மிக விரைவாக நீங்கள் உங்களுடைய பட்டியல்களை எடுத்துக்கொண்டு வந்தால் நிவாரணத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று ஜி.ஏ. அருள்ராஜ் அவர்கள் சொன்னார். அதே போன்றுதான் பிரதேச செயலாளர்களை தொடர்பு கொண்ட போதும் அவர்களுக்குரிய நிதியும் கிடைத்துவிட்டது என்ற செய்தியை சொன்னார்கள். ஆகவே துரிதமாக செயல்பட்டு இந்த மக்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்குவதற்காக நீங்கள் செயற்படுவதையிட்டு நாங்கள் உண்மையில் பாராட்டுகின்றோம்.